தேவன் தந்த வாக்குக்கெல்லாம் காலம் அருகில் உண்டு. வாதைகள் தொடரும் பாதைக்கெல்லாம் இயேசுவின் இரத்தம் உண்டு. கண்ணின் மணி போல் காத்து நடத்தி உள்ளங்கையில் வரைந்தாரே. நன்மை கிருபை நம்மை தொடர தமது ஜீவன் தந்தாரே. உமதன்பிற்கு என்ன சொல்லுவேன், உம் நாமம் நான் பாடுவேன். உமதன்பிற்கு என்ன சொல்லுவேன், உம் நாமம் நான் பாடுவேன். காலை முதல் அந்தி மாலை வரை கருத்தாய் ஜெபித்திடுவோ. ஆதி முதல் அந்தம் வரை உம்மையே நம்பிடுவோ.
அல்லேலூயா. சந்தோஷமா இருக்கிறீங்களா? கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா? எல்லாரும் உற்சாகமாய் ஆமென். கர்த்தர் நல்லவர். இந்த ஊழியத்துடைய காரியங்களை நான் யோசித்து பார்க்கிறேன். ஆரம்பத்திலே தனி ஒரு நபராக இருந்து இந்த ஊழியத்தை அன்பு சகோதரர் மேத்தி அவர்கள் செய்து வந்தார்கள். ஆனால் இன்றைக்கு நம்முடைய பகுதிகளிலே கிட்டத்தட்ட நாற்பதுக்கு மேலான பணியாளர்கள் இந்த ஊழியத்தில் இணைந்து செயல்பட்டு வருகிறார்கள். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு காலகட்டங்களுக்கு ஏற்றாற் போல இந்த ஊழியத்திலே பல பொறுப்புகளை எடுத்து செயல்படுத்துவதற்கு தேவன் ஆட்களை எழுப்பி கொண்டிருக்கிறார். அதன் அடிப்படையிலே இன்றைக்கு நம்முடைய ஊழியத்தினுடைய காரியங்களை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், இதனுடைய பொது செயலாளராக செயல்பட்டு வருகிறவர்கள் அருமையான எங்களுடைய அன்பு சகோதரர் பிரதர் ஜஸ்டின் ஜோஸ் அவர்கள், செம்பன்விளை திருச்சபையை சார்ந்தவர்கள். நம்முடைய குளச்சல் பகுதியிலே போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டில் மிகப்பெரிய ஒரு பதவி வகிக்கிறவர்கள். இன்றைக்கு அவர்கள் இந்த இடத்துல வந்திருப்பது மிகுந்த சந்தோஷமான காரியம். ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், அவர்கள் இந்த ஊழியத்துடைய பொது செயலாளராக இருந்து ஒவ்வொரு முறையும் தரிசன பயணங்களுக்கு அருமையான பிரதரோடு எங்களை அழைத்து செல்லும்போது மிக உற்சாகமாக அந்த மக்களோடு மக்களாக இணைந்து ஊழியங்களை நிறைவேற்றுகிறவர்கள். அது மாத்திரமல்ல, இந்த நேபாள் ஊழியத்திற்காக முழு அர்ப்பணிப்போடு செயல்படுகிறவர்கள். பல நேரங்களிலே பல ஆலோசனைகளை கொடுத்து இந்த ஊழியத்தினுடைய வளர்ச்சிக்காக அடுத்தடுத்ததாக நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படி செயல்பட வேண்டும் என்று சொல்லக்கூடிய பல நல்ல செயல் திட்டங்களை எங்களுக்கு தருகிறவர்கள். அப்படி ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு சகோதரரை இந்த ஊழியத்திற்கு தேவன் பொது செயலாளராக தந்திருப்பது மிகுந்த சந்தோஷமான காரியம். இன்றைக்கு அவர்கள் குடும்பமாக இந்த கூடுகையிலே பங்கு பெற்றிருக்கிறார்கள். அருமையான எங்களுடைய ஜெனரல் செக்ரட்டரி பிரதர் ஜஸ்டின் ஜோஸ் அண்ணனை நாங்கள் அன்பு அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கு அவர்கள் இப்போது நம்ம மத்தியிலே கடந்து வந்து நேபாள் தேசத்திலே அவர்கள் சந்தித்த சில காரியங்களை நமக்கு பகிர்ந்து கொடுக்க இருக்கிறாங்க. நம்ம எல்லாரும் கரங்களை தட்டி அண்ணனை உற்சாகமாய் வரவேற்போம். எல்லாரும் கரங்களை தட்டி உற்சாகமாய் வரவேற்போம்.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த பரலோக துதி ஆராதனையிலே பங்கு பெற்றிருக்கிற உங்கள் அனைவரையும் ஹெவன் டிவி மற்றும் காஸ்பல் ஃபார் நேபாள் குடும்பத்தினர் சார்பாக உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்றுக் கொள்கிறேன். அநேக காரியங்களை குறித்து உங்களிடத்திலே பகிர்ந்து கொண்டார்கள். நானும் சுமார் எட்டு வருடங்களுக்கு முன்பு டிவி சேனலை பார்க்கும் பொழுது இந்த ஊழியத்தை குறித்து அறிந்து கொள்ள ஆர்வப்பட்டு திரும்ப ஒவ்வொரு காரியங்களையும் குறித்து கேட்டு அந்த வருடத்திலே குடும்பத்தோடு சென்று அந்த தரிசன பயணத்திலே கலந்து கொண்டு நேபாள் தேசத்திலே ஊழியங்கள் எப்படி நடக்கிறது என்பதை அறிந்து கொள்ள ஆரம்பித்த பின்பு தன்னார்வ பணியாளனாக இந்த ஊழியத்திலே என்னை இணைத்து கொண்டேன். அநேக காரியங்களை உங்களிடத்திலே பகிர்ந்து கொண்டார்கள். நேபாள் தேசத்திலே என்னென்ன ஊழியங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது, சிறுவர்கள் மத்தியிலே எப்படி ஊழியங்கள் நடைபெறுகிறது, ஆண்டவரை குறித்து அறியாதவர்கள் எப்படி அறிந்து கொண்டு இப்பொழுது அங்கு என்னென்ன பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை குறித்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். டிவி சேனல் பார்க்கிற பொழுது அறிந்து கொண்டிருப்பீர்கள். இல்லை என்றால் இன்றைக்கு பிரதர் சாமுவேல், எங்களோடு தரிசன பயணத்திலே கலந்து கொண்ட கிருஷ்ணா ஆண்டி, மற்றபடி கோயம்புத்தூர் மண்டலத்திற்கு பொறுப்பாளராக இருக்கிற ஜோசுவா பிரதர் அவர்கள் சொல்ல நீங்கள் இன்று கேட்டீர்கள். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு பயணத்திலேயும் நாங்கள் அந்த இடத்திலே பயணிக்கும் பொழுது சுமார் மூன்று கோடி மக்கள் ஆண்டவரை குறித்து எந்த அளவும் ஒரு ஒரு சொல் கூட கேள்விப்பட்டிராத அந்த மக்கள் மத்தியிலே இந்த ஊழியங்கள் இன்று சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது என்றால் உண்மையிலேயே ஆண்டவருடைய கிருபை அந்த மக்கள் மேல் இருப்பதை நாங்களும் உணர்ந்தோம். ஒவ்வொரு மக்களையும் நான் பார்க்கும் பொழுது பெண்கள் தங்களுடைய நெற்றியிலே சேவலுடைய இரத்தத்தையும் அரிசியையும் வைத்திருப்பார்கள். சர்ச்சு சர்வீஸ்க்கு வரும்போதும் அங்கே வச்சிருப்பாங்க. என்ன அப்படின்னு கேட்டோம்னா, பிசாசுகளின் தொந்தரவு அதிகம், அது எங்களை அணுகிவிடக்கூடாது. நாங்கள் சில இடங்களில் டிராவல் பண்ணும்போது அந்த அலறல் சத்தங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கோம், அது எங்களை அது அட்டாக் பண்ணக்கூடாது, அதற்காக நாங்கள் இந்த இதை பூசிக்கொள்கிறோம் என்று. மூட நம்பிக்கைகள் அநேகம் நிறைந்த அந்த நாடு. சிறு பிள்ளைகளும் வாலிபர்களும் குற்றங்கள் செய்வதற்கோ தவறுகள் செய்வதற்கோ எந்த அளவிற்கும் தயக்கம் காட்டாதவர்கள்.
ஏனென்று பார்க்கும் பொழுது ஆண்டவரை குறித்து எந்த அளவும் அவர்கள் கேள்விப்பட்டிராத காரணத்தினால் தெய்வ பயம் என்பது அவர்களிடத்தில் எல்லளவேனும் இருக்காத சூழ்நிலையிலே வளர்ந்து கொண்டவர்கள். இந்த சூழலில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு Heaven T V Gospel for Nepal ஊழியங்களின் மூலமாக ஆண்டவருடைய அன்பை ருசிக்க தொடங்கிய ஒரு சில குடும்பங்கள் மூலமாக இன்று சுமார் பதினான்கு சபைகள் அங்கு கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஃப்ளக்ஸில் நீங்கள் பார்ப்பீங்க, இது பதினைந்தாவது சபை தாதல்தூரா மாவட்டத்திலே இப்பொழுது கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அவர்கள் அந்த இடத்திலே அவர்களாகவே தங்கள் இடத்தை கொடுத்து ஆண்டவரை பற்றி அறிந்த பின்பு ஆண்டவருடைய சுவிசேஷம் இன்னும் அநேகருக்கு அறிவிக்கப்பட வேண்டும் என்ற அந்த ஆத்ம தாகத்தோடு அவர்கள் இடத்தை கொடுத்து நாம் அந்த இடத்திலே ஆலயங்களை கட்டி கொடுக்கிறோம். இந்த ஆலயம் பதினைந்தாவது ஆலயம் நேபாள் தேசத்திலே நாம் கட்டி கொடுக்கிற ஆலயம் வருகின்ற நவம்பர் மாதம் ஆண்டவருடைய நாமத்திற்கென்று பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. ஒரு சில இடங்களிலே நாம் இப்படி கூட்டங்களிலே சொல்லும் பொழுது ஆண்டவரால் தொடப்பட்டவர்கள், ஏவப்பட்டவர்கள், அவங்கள நம்ம பார்த்தோன்னா அவங்களால இந்த அளவுக்கு அவங்க உதவி செய்ய முடியுமா அப்படின்னு நமக்கு நம்ம ஒரு ஒரு டவுட்டில் நம்ம அவங்கள பார்ப்போம். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இரண்டாயிரத்தி நூறு ரூபாய் என்ற ஒரு திட்டத்தோடு நம்ம இந்த ஆலயங்களை வந்து நம்ம அங்கே கட்டி கொண்டு இருக்கிறோம். அப்படி ஒரு ஒரு நம்ம என்ன சொல்ல வசதி இல்லாத ஒரு பெண்மணி வந்து ஒரு இரண்டாயிரத்தி நூறு ரூபாயை கொடுத்துட்டு எப்படியுமா நீங்களே கஷ்டத்தில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்லை, எபேசியர் இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தில் நம்ம பார்த்தோம்னா, நற்கிரியைகளை செய்வதற்கு நீங்கள் கிறிஸ்து இயேசுவால் சிருஷ்டிக்கப்பட்டு அவருடைய செய்கைகளாய் இருக்கிறோம் அப்படிங்கிற வசனம் என்னைய அது உறுத்திக்கிட்டே இருக்கும். தம்பி, நான் கொடுக்குற அந்த இரண்டாயிரத்தி நூறு ரூபாயில் ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து அங்கே கட்டப்படும். அந்த இடத்துல உள்ள ஒரு நேபாளி அதில் முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் பொழுது உண்மையிலேயே அந்த ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கும்ல. அந்த ஒரு விசுவாசத்தோடு வசதியே இல்லாத அந்த பெண்மணி அந்த வாஞ்சையோடு அந்த காணிக்கையை கொடுத்து இப்படிப்பட்ட பொருளாதார தேவைகள் சந்திக்கப்பட்டு தான் இந்த ஆலயங்கள் கட்டப்பட்டு வருகிறது. ஜோசுவா பிரதர் வந்து சொன்னாங்க, ஃபாரின் சப்போர்ட் நிறைய வருவதற்கு ஏதுவாய் இருந்தாலும் இல்லை, அடிப்படையாக கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் இதுக்கு நிறைய உதவுவாங்க. இப்பொழுது மாவட்டங்கள் தோறும் தமிழ்நாட்டில் உள்ள அநேக மாவட்டத்தில் உள்ளவங்க இதற்கு உதவுகிறார்கள். நம்ம ஒருவேளை ஆண்டவரை ஆராதிக்கிறதற்கு இப்படிப்பட்ட வசதியான ஆலயங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். உட்காருவதற்கு பெஞ்ச், மேலே மின்விசிறி, இத்தனை வசதிகளோடு நாம் ஆண்டவரை ஆராதித்து கொண்டிருக்கிறோம். அங்கு ஆண்டவரை ஆராதிக்கிறதற்கு நாம் சென்றோம் என்றால் நம்மளை அழைத்து கொண்டு போவார்கள். அங்கு ஒரு கூட்ட மக்கள் வந்து நம்ம போக முன்னாடி அந்த பேண்ட் செட்லாம் வச்சு பாடிட்டு இருப்பாங்க. நம்ம நினைப்போம் ஒரு பெரிய ஹால் இருக்கும் போல, நம்ம போய் அங்கே ஆண்டவரை ஆராதிக்கலாம் அப்படின்னு. ஆனால் நம்ம போய் பார்க்கும் பொழுது அங்கே ஏற்கனவே ஒரு அந்த ஒரு சின்ன ஒரு ஆறுக்கு பத்து அல்லது ஆறுக்கு ஆறு அந்த ஒரு சின்ன இதுக்குள்ள ஆராதிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நம்ம நிமிர்ந்து கூட அந்த இடத்துக்குள்ள போக முடியாது. தலை குனிந்து தலை தட்டாம அந்த இடத்துல போய் அவங்க உட்கார்ந்துருக்கிறத பார்த்தா நமக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கும். காலை மடக்கி நெருக்கி இன்னும் ஒரு பத்து பேராவது உட்கார்ந்து இந்த இடத்துல ஆண்டவரை ஆராதிச்சிடணும் அப்படின்னு அவ்வளவு ஆர்வத்தோடு ஆராதிக்கிற அந்த மக்கள் ஆண்டவரை குறித்து கேள்விப்பட்ட பிறகு, ஆண்டவருடைய அன்பு அவர்களை ஏவிய பிறகு, இன்னும் அநேகர் நம்முடைய நாட்டிலே ஆண்டவரை பற்றி அறியாம நிறைய பேர் இருக்காங்களே, இவங்களும் எப்படியாவது அந்த மந்தைக்குள்ள கொண்டு வரணும்னு சொல்லி அவர்களாக முன்வந்து பக்கத்தில் உள்ளவர்களை எல்லாம் அழைத்து மரத்தடிகளிலும் வீடுகளின் வாசல்களிலும் ஆண்டவரை ஆராதித்த அந்த மக்கள் தங்களுடைய இடங்களை கொடுக்க முன்வந்து அந்த இடத்திலே ஆலயங்கள் கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த தாதல்துரா மாவட்டம் மலைப்பாங்கான ஒரு இடம். நம்ம சமவெளியிலிருந்து சுமார் ஐந்து மணி நேரம் நம்ம டிராவல் பண்ணி நம்ம போனோம். உலகத்திலேயே மிகவும் ஆபத்தான மலை பயண பகுதி அதுதான். அந்த ரோட்டின் வழியாக உங்களுக்கு தெரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன், நேபாள் தேசத்தில் கவர்மெண்ட் பஸ் சர்வீஸ் கிடையாது, ட்ரெயின் கிடையாது, நல்ல சாலைகளும் கிடையாது. கரடு முரடான சாலைகளிலே பயணித்து இந்த இடத்துல வந்து பிரதர் மேத்யூ எப்படி ஒவ்வொருவரையும் ஆதாயப்படுத்தி ஆண்டவருக்கென்று கொண்டு வந்திருக்கிறார் என்பதை நாம் கேள்விப்படும் பொழுது ஒருவேளை நம்ம நினைப்போம், சரி ஒவ்வொரு இடத்துலையும் நடக்கிற ஊழியங்கள் மாதிரி இதுவும் ஒரு மிஷினரி ஊழியம் அப்படின்னு. நேர நம்ம போய் பார்க்கும் பொழுதுதான் தெரியும் எவ்வளவு கடினமான பயணங்களின் ஊடே இந்த மக்களை ஆண்டவருக்கென்று ஆதாயப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று.
அங்கே உள்ள இன்னொரு கல்ச்சர் எப்படின்னா, சில இடங்கள்ல ரொம்ப தீவிரமாக இருப்பாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி பேசினாலோ அல்லது அவர்களை ஆராதித்தாலோ அந்த குடும்பங்களை கிட்டத்தட்ட ஒதுக்கி வச்சிருவாங்க. அவங்க கடைகளில் போய் எது கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க. நாங்கள் அதை கண்கூடாக பார்த்தோம். ஒரு இடத்துல போய் ஒரு அந்த தாதல்துரா மாவட்டத்தில் தான் ஒரு இடத்துல அந்த கூட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கும் பொழுது கீழே உள்ள கடைகளுக்கு தெரிஞ்சாச்சு, இவங்க இயேசு கிறிஸ்துவை குறித்து இவங்க வந்து அவங்களுக்கு ஆராதனை பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு. அங்கே உள்ள உணவு பழக்கங்களும் வித்தியாசமாக இருக்கும். நம்ம போனோம்னா இங்கே மாதிரி நம்ம வீட்டில் வைக்கிற மாதிரி வசதியெல்லாம் அங்கே சாப்பிட முடியாது. சோறு இருக்கும், பருப்பு மாதிரி ஒரு குழம்பு இருக்கும், இப்படி இருக்கும். அப்போ சரி தயிர் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு கீழே கடைகளில் போய் வாங்க போனால் கொடுக்க மாட்டோம். அந்த அளவுக்கு அவர்கள் இறந்த பிறகும் ஆண்டவரை பற்றி கொண்டவர்கள் வைராக்கியமாக இன்னும் அவருக்கென்று அநேகரை ஆதாயப்படுத்தி கொள்ள நேபாளியர்களை கொண்டே நேபாள் தேசத்திற்கு சுவிசேஷம் இந்த ப்ராஜெக்டின் மூலமாக அங்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. சொல்லபடியே எண்பது மிஷினரிகள் அங்கு ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். எண்பது பேருமே நேபாளியர்கள். அவர்களும் இதை போலவே ஆண்டவரை குறித்து அறியாமல் இருந்து இங்கு நம்மளுடைய நாகர்கோயிலே ஹெவன் டிவி ஆஃபீஸிலே அவர்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கப்பட்டு அந்த ட்ரைனிங் முடித்தவர்கள் திரும்ப அங்கே போய் ஆண்டவருக்கு என்று வைராக்கியமாய் இன்றளவும் அவர்கள் ஊழியம் செய்து வருகிறார்கள். நம்ம இடத்துல ஒரு இடத்துக்கு போகணுன்னா ஒரு ஆஃப் அன் அவர் டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸை நம்ம ரீச் பண்ணிடலாங்கிற ஒரு பிளானோடு நம்ம போயிட்டுருப்போம். அங்கே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய் சுவிசேஷம் சொல்லணும்னா கரடு முரடான சாலைகளினுடைய அவர்கள் நடந்து தான் போகணும். ஒன்று கீழே இறங்கி ஒரு பத்து கிலோமீட்டர் போக வேண்டியிருக்கும், இல்லைன்னா அந்த மலைப்பகுதியிலே பத்து கிலோமீட்டர் மேலே போகணும். நம்ம அடிக்கடி கேள்விப்படுவோம் நேபாளத்தை குறித்து, லேண்ட்ஸ்லைடிங் அதிகமாக இருக்கும் அங்கே. அப்பப்போ நிலச்சரிவுகள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அந்த இடத்துலையும் ஊழியங்கள் இன்றும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது என்றால் உண்மையிலேயே ஆண்டவரை குறித்து அறியாத மக்கள் மத்தியிலே உண்மையாக செய்யப்படும் அந்த ஊழியத்திலே இந்த நானும் என்னை தன்னார்வ பணியாளனாக இணைத்து கொண்டேன் என்ற வகையிலே ஆண்டவருடைய நாமம் அங்கும் மகிமைப்பட்டிருக்கிறது என்று நானும் இந்த இடத்திலே உறுதியாக சொல்ல முடியும். அநேக மிஷினரி பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நல்லது. ஆண்டவருடைய நாமம் ஒவ்வொரு இடத்திலையும் மகிமைப்பட்டு கொண்டிருப்பதை எண்ணி நானும் ஆண்டவரை துதிக்கிறேன். இந்த காஸ்பல் ஃபார் நேபாள் ஊழியத்திலே இன்னும் ஒரு பகுதியாக நம்ம சொன்னாங்க ஃபீட் ப்ரோ, குழந்தைகளுக்கு வந்து மாலை உணவு. நம்ம இடத்துல ஒருவேளை குழந்தைகள் வந்து நம்ம ஆண்டவர் வந்து அவர்களை ஆசீர்வதித்து உணவுக்கு எந்த குறைவும் இல்லாமல் நம்ம அவங்கள நம்ம கொண்டு போயிட்டு இருக்கிறோம். ஒரு சில நேரம் குழந்தைகள் அல்லது நாமே உணவுகளை என்ன செய்வோம், வேஸ்ட் பண்ணுவோம், முடியலை அப்படிங்கிற பொசிஷனில் ஆண்டவர் நம்மளை வைத்திருக்கிறார். கடந்த முறை நாங்கள் சென்றிருக்கும் பொழுது எங்களோடு கூட இரண்டு பதினொன்றாம் வகுப்பு படிக்கின்ற மாணவர்களும் வந்தாங்க. இரண்டு பேரும் அங்கே டிராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு இடத்துலையும் போகும் பொழுது இந்த பள்ளி குழந்தைகளுக்கு வந்து நம்ம உணவுகள் கொடுப்பது வழக்கம். போகிற இடத்துல அந்த ஸ்கூலில் சந்தித்து அங்கே நடக்கிற ப்ராஜெக்டில் நம்மளும் அதில் இணைந்து அவங்களுக்கு சர்வ் பண்ணுவோம். அப்போது நம்ம பார்க்கும் பொழுது ஒரு பையனுக்கு வந்து இதே மாதிரி கொடுத்தோம். அங்கே என்ன கொடுப்போம்னா ஒரு முட்டை கொடுப்போம், ஒரு கொண்டைக்கடலை கொஞ்சம் அவிச்ச கடலையை கொடுப்போம், ஒரு ஜூஸை கொடுப்போம், இல்லைன்னா பிளாக் டீயை கொடுப்போம். அதில் ஒரு பையன் அவசர அவசரமாக பையிலிருந்து ஒரு கவர் எடுத்தான். எடுத்து இந்த முட்டையையும் அந்த கொண்டைக்கடலையும் எடுத்து வச்சுட்டு அதை பேக் பண்ணான். அப்போ நம்ம அவன்கிட்ட வந்து அந்த டிரான்ஸ்லேட்டர்ஸ் இருப்பாங்க, அவங்கள்ட்ட சொல்லி அந்த பையன்கிட்ட பேசும்போது, ஏன்பா இது உனக்கு தானே கொடுக்குறோம், நீ எதுக்கு அதை எடுத்து அவசர அவசரமாக பேக் பண்ணுற அப்படின்னோடனே இன்னொரு பாலித்தீன் கவர் எடுத்தான். அதில் வந்து கொஞ்சம் வெறும் சோறும், நான் சொன்னேன்ல அந்த பருப்பு மாதிரி இருக்கிற ஒரு சின்ன குழம்பும் அதில் கொஞ்சம் வச்சிருக்கிறான். அதை சாப்பிட்டுட்டு நான் இதை சாப்பிட்ருவேன், என் வீட்டில் என் தம்பி வந்து சாப்பிடாமையே இருப்பான், ஏதாவது ஒரு நேரம்தான் அவங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும், அதனால் இது கொஞ்சம் நல்லா இருக்குல்ல, இதை கொண்டு அவனுக்கு கொடுப்பேன் அப்படின்னு அந்த மழலை மொழியில் அவன் சொல்லும் பொழுது நமக்கு உண்மையிலேயே கண்ணிலிருந்து கண்ணீராக வந்துடும். நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் ஆண்டவர் எவ்வளவு ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார். அந்த இடத்துல அந்த பிள்ளைகள் ஒரு நேர உணவுக்கு கூட வழி இல்லாமல் இருக்கும் பொழுது நம்மளுடைய ஹெவன் டிவி ஃபீட் ப்ரோ அந்த ப்ராஜெக்ட் மூலம் அந்த குழந்தைகளுக்கு வந்து டெய்லி ஒரு நேரம் நம்ம உணவு கொடுக்குறோம். இந்த ஃப்ளெக்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாவது இருக்கிறதுல அந்த இது இருக்கும். அந்த பிள்ளைகள் அதை வாங்கிட்டு நம்ம கொடுக்க கொடுக்க அவ்வளோ உற்சாகமாக வாங்கிட்டு சந்தோஷமாக அதை சாப்பிட்றத பார்க்கும்போது உண்மையிலேயே நமக்கு அவ்வளோ இதாக இருக்கும். நம்ம எதுக்கு இதெல்லாம் சொல்ல வர்றேன்னா, ஒருவேளை உங்களை உணர்ச்சி வசப்பட வைக்கணும் அப்படிங்கிறது இல்லை. நேரில் போய் அந்த இடத்துல நம்ம அவர்களுடைய நிலைமைகளை பார்க்கும் பொழுது நம்மையும் ஆண்டவர் ஏதாவது ஒரு வகையில் எடுத்து பயன்படுத்துவார் அப்படிங்கிற எண்ணம் ஒவ்வொருவருக்கும் கண்டிப்பாக வரும். ஏன்னா வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த சிறியரில் ஒருவருக்கு எதை செய்கிறீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள். ஏன்னா நம்ம பைபிளில் நமக்கு நிறைய தெரியும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம அதை குறித்து நம்ம சொல்லவே வேண்டாம். வலது பக்கம் இடது பக்கம் நிற்கிறவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுவார், என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, பசியாயிருந்தேன் என்னை எனக்கு உணவளித்தீங்க, வஸ்திரம் இல்லாதிருந்தேன் எனக்கு உடை கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லுவாங்க. நாங்கள் எப்போ ஆண்டவர் அவங்கள பசியுள்ளவங்களாக பார்த்தோம், எப்போ நீங்கள் வஸ்திரம் இல்லாதவங்களா நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு. அப்போ தான் ஆண்டவர் சொல்லுவார், இந்த சிறியரில் ஒருவருக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் அப்படின்னு. அப்படிப்பட்ட ப அந்த ஒவ்வொரு ப்ராஜெக்டின் மூலமாக அங்கே நம்ம இந்த பிள்ளைகளுக்கு போஷிப்பதின் மூலம் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். மாதந்தோறும் நம்ம இதுவரை அவர்களுக்காக நானூறு ரூபாய் செலவழித்து கொண்டிருந்தோம் ஒரு பிள்ளைக்கு. இப்பொழுது அந்த விலைவாசி உயர்வு மற்றும் அந்த பொருட்களின் விலை உயர்வு காரணமாக நம்ம இப்போ நம்மளுடைய போர்டு மீட்டிங்கில் வந்து ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி நம்ம இப்போ மாதம் ஒரு பிள்ளைக்கு எழுநூறு ரூபாய் என்ற வகையிலே நம்ம அந்த பிள்ளைகளுக்கு திருப்தியாக நம்ம கொடுக்கிற அந்த ஒரு நேர உணவை கொடுக்க வேண்டும் என்று நாம் எண்ணி அதை நம்ம செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். இன்னும் நேபாள் தேசத்தை குறித்து நம்ம சொல்ல வேண்டும் என்றால், இந்த தாதல் தூரா மாவட்டத்திலே கட்டப்பட்டு கொண்டிருக்கிற அந்த ஆலயம் இருக்கிற அந்த பகுதி வந்து மிகவும் குளிர் பிரதேசமான ஒரு பகுதி. நாங்கள் சென்ற தடவை செல்லும் பொழுது அந்த இடத்துல போயிருக்கும்போது காலையில் போகும்போதே பிரதர் சொன்னாங்க, நீங்கள் கொஞ்சம் அந்த பிளாங்கெட்டில் அந்த கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிடுங்க, இதில் இல்லை நம்ம இங்கே உள்ள கிளைமேட்டை பார்த்துட்டு தானே நம்ம போவோம், எதையுமே நாங்கள் சமாளிச்சுக்கிடுவோங்கிறதுல தான் நம்ம அங்கே போனோம். போயிட்டு நம்ம அங்கே போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை நாலு மணி ஆனதுமே ஃபுல்லாக மிஸ்ட் வந்துடும். வந்து நம்ம அதற்குரிய அந்த ஆடையை நம்ம அணியவில்லை என்றால் அந்த இடத்துல நம்ம ஸ்டே பண்ண முடியாது. அப்படிப்பட்ட இடங்களிலேயும் பிரதர் மேத்யூ அவர்கள் சென்று இத்தனை மக்களை அங்கு ஆண்டவருக்கென்று ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார் என்றால் உண்மையிலேயே அந்த டிராவல் நான் சொன்ன மாதிரி நம்ம சரியான நமக்குரிய பாதைகள் அங்கே இருக்காது. அந்த இடத்துல இந்த தாதல்தூரா மாவட்டத்திலே இந்த ஆலயம் பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. சுமார் எட்டு லட்சம் ரூபாய் செலவிலே இந்த ஆலயம் அங்கு கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால் உங்களுக்கு ஆண்டவர் உங்கள் உள்ளத்திலே பேசினால் நீங்கள் இந்த ப்ராஜெக்டுகளுக்கு நீங்கள் நீங்கள் உதவ முன் வரலாம். பின்னாடி அதுக்குள்ள விவரங்களை வந்து அவங்க சகோதரிகள் சொல்லுவாங்க. மற்றபடி அடுத்தது நம்மளுடைய அந்த ஃபீட் ப்ரோ ப்ராஜெக்டின் மூலம் நம்ம ஒவ்வொரு இடங்கள்லையும் நம்ம போகும் பொழுது இந்த பிள்ளைகளுக்கு போஷிப்பதன் மூலம் அந்த பெற்றோர்கள் வந்து ஆலயத்துக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. நம்ம பிள்ளைங்களுக்கு இவங்க உதவுறாங்க, என்ன சொல்கிறாங்க, என்னதான் கேட்குறாங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதன் மூலமாக அநேகர் வந்து பெற்றோர்கள் வர்றாங்க. அவங்களுக்கு நம்ம அந்த குளிர் பிரதேசமாய் இருப்பதின் காரணமாக அவங்களுக்கும் நம்ம நம்ம ஒவ்வொரு கிறிஸ்மஸ் கிஃப்ட் கொடுக்கும் பொழுதும் இந்த பிளாங்கெட்டெல்லாம் அவங்களுக்கு கொடுக்குறோம்.
இந்தந்த ப்ராஜெக்டின் மூலமாக நம்ம ஆண்டவரை குறித்து நேர சுவிசேஷம் அப்படின்னு நம்ம நேரடியாக சொல்றதுக்கு முன்னாடி அவர்களுடைய தேவைகளையும் சந்திப்பதன் மூலமாக இன்னும் அவர்கள் ஆண்டவருடைய அருகிலே வருவதற்கு நாம் முயற்சி எடுத்து ஒவ்வொரு பணிகளையும் செய்து கொண்டிருக்கிறோம். இதற்கு எல்லாம் காரணமாக நம்முடைய சுங்காங்கடை பகுதியிலே நம்முடைய ஹெவன் டிவியோட காஸ்பல் ஃபார் நேபாளோட தலைமை அலுவலகத்தை நாம் இப்பொழுது கட்டி கொண்டு இருக்கிறோம். நம்ம டிவியில் பார்க்குறவங்களுக்கு, ஹெவன் டிவி பார்க்குறவங்களுக்கு தெரியும். அதில் நம்ம மூணு ஃப்ளோராக கட்டி நமக்கு அவங்களுக்குள்ள நேபாளிலேருந்து இங்கே வர்றவங்களுக்குள்ள ட்ரைனிங் சென்டர், மற்றபடி இங்கும் நம்ம ஒரு சிலர் வந்து கேட்பாங்க, எத்தனையோ மக்கள் நம்ம பகுதியிலேயே கஷ்டப்படுறாங்க, நீங்கள் நேபாள் நேபாள்னே சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு. அந்த சுங்காங்கடை பகுதியிலிருந்து இயங்குகிற அந்த அலுவலகத்திலிருந்து தினமும் நாகர்கோயில் மற்றும் தக்கலை பகுதியிலே நூறு நபர்களுக்கு மதியம் வந்து நம்ம உணவு வழங்கி கொண்டிருக்கோம். சாலையோரத்திலே எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் நம்ம இருக்கிறவங்களுக்கு நம்ம மதியந்தோறும் இந்த தன்னார்வ ஊழியர்களும் மற்றும் ஹெவன் டிவி ஊழியர்களுமா சேர்ந்து தினமும் மத்தியானம் அங்கே போய் இருக்கிற தொழுநோயாளிகள், ஆதரவில்லாமல் இருக்கிறவர்கள், மற்றபடி ஊனமுற்றவர்கள், இவர்களுக்கு எல்லாம் மதியம் வந்து உணவு வழங்கி கொண்டிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ப்ராஜெக்டுகளை செய்கின்ற அந்த தலைமையிடம் நம்முடைய ஹெவன்ஸ் கார்டன் என்று சுங்காங்கடை பகுதியிலே கட்டப்பட்டு வருகிறது. இதுவும் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இரண்டாயிரத்தி நூறு ரூபாய் என்ற அளவிலே நாம் நிர்ணயித்து கட்டி கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இந்த காரியங்களை உங்களுடைய மனதிலே பேசுவாரானால் நீங்கள் சகோதர சகோதரிகளிடத்திலே தொடர்பு கொள்ளுங்கள். மற்றபடி வேறு ஒன்றும் உங்களிடத்திலே கேட்பதில்லை. நேபாள் ஊழியங்களுக்காக தினமும் ஜெபியுங்கள். ஏன்னா எங்களுக்கு வந்து கூட்டிகிட்டு போகும்போதே சொல்லுவாங்க, நீங்கள் கேஷுவலாக நேபாள் தேசத்திற்கு வாரீங்க, அங்கே உள்ளதை நீங்கள் பார்த்த பிறகு ஒரு சொட்டு கண்ணீர் சிந்தாமல் அந்த இடத்திலிருந்து நீ உங்களால் திரும்பி வர முடியாது அப்படின்னு. நான் முத தடவையெல்லாம் போகும்போது அப்படி தான் நினச்சிட்டு போனேன், எல்லாம் சொல்லுவாங்க நம்ம எத்தனை இடத்துக்கு போய் பார்த்தாச்சு அப்படின்னு. ஆனால் அங்கே நடக்கிற ஊழியங்களும் அங்குள்ள மக்களின் நிலைமைகளையும் பார்க்கும் பொழுது, நான் சொன்னேன் பார்த்தீங்களா, போன தடவை ரெண்டு பதினொன்றாம் வகுப்பு மாணவர்கள் எங்கள் கூட ட்ராவல் பண்ணாங்க அப்படின்னு. அப்போ இந்த பிள்ளைங்க ஸ்கூலுக்கு வர்றதை நாங்கள் ஒரு ஸ்கூலுக்கு வந்து இந்த ப்ராஜெக்டுக்காண்டி போயிருந்தோம். மத்தியானம் அவங்களுக்கு உணவு வழங்கி அவர்களுக்கு வந்து சிறு உதவிகள், மற்றபடி அந்த ஸ்கூல் பேக், அவங்களுக்குள்ள உபகரணங்கள், படிப்பதற்குரிய உபகரணங்கள்லாம் கொடுப்பாங்கன்னு போகும் பொழுது ஒரு நம்ம இடத்துல உள்ள டாடா சுமோ மாதிரி ஒரு வெஹிக்கிள் அங்கே அரேஞ்ச் பண்ணி சகோதரிகளும் சகோதரர்களுமாக நாங்கள் போகும்போது ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு மேலே அந்த வாகனம் வந்து போக முடியலை. இன்னும் ஒரு மூன்று மூன்றரை கிலோமீட்டர் கீழே இறங்கி போகணும். அப்போ சகோதரிகள் வந்து இனி நீங்கள் நடந்து கஷ்டப்பட வேண்டாம், நீங்கள் மேலே இருந்துக்கிடுங்கன்னு சொல்லிட்டு இந்த இரண்டு மாணவர்களும் உற்சாகமாக அவங்களுக்குள்ள பேகு எல்லாத்தையும் அவங்க தோளில் எடுத்துக்கிட்டு வந்துட்டாங்க. வந்து பயணித்து இந்த மூன்றரை கிலோமீட்டர் வந்து அங்கேருந்து படிக்கிற அந்த மாணவர்கள் திரும்பி வரும்போது எங்களோட தான் நடந்து வந்தாங்க. இந்த நாலரை கிலோமீட்டர் எப்படி நடந்து வராங்க, அவங்க என்ன சாப்பிட்றாங்க, அதெல்லாம் பார்த்துட்டு அவங்கள்ட்ட திருப்பி நம்ம ஃபீட்பேக் கேட்போம். நீங்கள் வந்தீங்கல்ல, ஒரு பத்து நாள் இருந்தீங்கல்ல நேபாள் தேசத்தில், நீங்கள் பார்த்தீங்கல்ல, என்ன நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு அவங்க சொல்லும் பொழுது இந்த இரண்டு மாணவர்களும் சொன்ன ஒரே காரியம் அதுதான். எவ்வளவோ உணவுகளை நாங்கள் எங்கள் வீட்டில் என்ன செய்கிறோம், வேஸ்ட் பண்ணுறோம். பெற்றோர் எங்களுக்கு கொடுக்கறதோட அருமை வந்து அப்போ தெரியலை, இப்போ நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். நாங்கள் வேஸ்ட் பண்ணுற அந்த உணவு கூட இங்கே உள்ள பிள்ளைங்களுக்கு ஒரு முழு ஆகாரமாக இங்கே கிடைக்கிறது இல்லை. அதனால அவங்கள நல்லா ஃபீட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ரிக்வஸ்டோட அவங்க வச்சாங்க. மற்றபடி அடுத்தது சொல்லும்போதும் எங்களுக்கு நாங்கள் இன்னைக்கு நோட்டு வேணும், இன்னைக்கு இந்த புக்கு வேணும், நாளைக்கு இந்த கைடு வேணும், இந்த பேக் வேணும்னா ஒரு வருஷத்துலேயே நாங்கள் மூணு பேக்கை கிழிச்சிருவோம். நாலாவது புது பேக் வரும். இவங்க ஒரு பேக்கை நாலு வருஷம் அஞ்சு வருஷம் வச்சு கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதனால் அந்த பிள்ளைங்களை நல்லா படிக்க வைக்கிறதுக்கு நம்ம உதவணும் அப்படிங்கிற ஃபீட்பேக்கை அந்த ரெண்டு மாணவர்களும் கொடுத்தாங்க. இப்படிப்பட்ட பொருளுதவி மற்றும் எல்லா உதவிகளோடும் சேர்த்து காஸ்பல் ஃபார் நேபாள் ஊழியத்திலே ஆண்டவருடைய சுவிசேஷமும் அறிவிக்கப்பட்டு வருகிறது. இந்த சுவிசேஷத்தை ஆண்டவர் நம்முடைய மத்தியிலே ஒவ்வொருவரும் சொன்னது போல, ஒன்று போ அல்லது அனுப்பு, இல்லை என்றால் இந்த ஊழியத்திலே நம்மாலான முடிந்த உதவிகளை செய்ய நாம் முன் முன் வருவோம். எல்லாவற்றுக்கும் மேலாக ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஜெபத்திலே இந்த தேவைகளுக்காக, இந்த ப்ராஜெக்டுக்காக நம்முடைய ஜெபத்திலே வந்து ஒரு ஐந்து நிமிடமாவது நம்ம செலவழிச்சோன்னா உண்மையிலேயே ஆண்டவருடைய நாமம் அந்த தேசத்திலே மகிமைப்படும். நாமும் ஒருவேளை, ஏன்னா கடைசியில் வந்து நம்ம ஆண்டவர் ஒருவேளை நம்ம பார்த்து கேட்பார், நீ உனக்காக நான் மரித்தேன், எனக்காக நீ என்ன செய்யன்னு சொல்லும் பொழுது, ஆண்டவரே ஒருவேளை நான் இத்தனை ஆத்துமாக்களுக்காக நான் பிரயாசப்பட்டேன், வெறும் கையனா நான் அந்த இடத்துல போய் நிற்காதபடிக்கு ஏதாவது ஆண்டவருக்காக நான் செய்ய முடியுமா என்று யோசித்து இந்த இடத்திலே ஒரு தீர்மானம் எடுத்தவர்களாக நாம் கடந்து செல்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
காலை முதல் அந்தி மாலை வரை கருத்தாய் ஜெபித்திடுவோம்.
ஆதி முதல் அந்தம் வரை உம்மையே நம்பிடுவோம். காலை முதல் அந்தி மாலை வரை கருத்தாய் ஜெபித்திடுவோம். ஆதி முதல் அந்தம் வரை உம்மையே நம்பிடுவோம். உமதன்பிற்கு என்ன சொல்லுவேன்? உம் நாமம் நான் பாடுவேன். உமதன்பிற்கு என்ன சொல்லுவேன்? உம் நாமம் நான் பாடுவேன். காலை முதல் அந்தி மாலை வரை கருத்தாய் ஜெபித்திடுவோம். ஆதி முதல் அந்தம் வரை உம்மையே நம்பிடுவோம். தேவன் தந்த வாக்குக்கெல்லாம் காலம் அருகில் உண்டு. வாதைகள் தொடரும் பாதைக்கெல்லாம் இயேசுவின் இரத்தம் உண்டு. கண்ணின் மணி போல் காத்து நடத்தி உள்ளங்கையில் வரைந்தாரே.